நேரலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நேரலையில் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே இருக்கக்கூடிய மேலப்படாவூர் என்கின்ற அந்த ஊரில் நடந்திருக்கின்ற ஒரு வன்கொடுமை பற்றி தான் இந்த நேரலையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே இருக்கக்கூடிய மேலப்படாவூர் என்கின்ற அந்த ஊரில் புல்லட்டு ஓட்டியதற்காக பறையர் சமுதாய மாணவர் ஒருவர் கைகளில் வெட்டுப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார். எந்த அளவு சாதி வரி ஊறி போய் இந்த சம்பவத்தை அரங்கேற்றிருக்கிறார்கள் என்று எண்ணுகின்ற போது உண்மையில் நாம் தமிழ்நாட்டில்தான் இருக்கிறோமா என்கின்ற ஒரு எண்ணத்தை இது ஏற்படுத்துகிறது. சம்பந்தப்பட்ட அந்த மாணவன் பெயர் ஐயாசாமி. அந்த ஊரில் இவர்கள், இந்த குடும்பத்தைச் சார்ந்தவர்கள் வசதியாக இருக்கிறார்கள். வீடெல்லாம் கட்டி இந்த பையன் கல்லூரிக்கு புல்லட்டில் தான் போகிறான் வரான். அப்படி இருக்கின்ற போது அந்த சம்பந்தப்பட்ட சாதிக்காரர்கள் சேர்வை என்கின்ற அந்த அகமுடையார் சாதி என்று சொல்லுகிறார்கள். அவர்களுடைய ஊர் வழியாக தான் இவர், இந்த மாணவர் வந்து வர வேண்டியிருக்கிறது. அப்படி வருகின்ற போது சம்பவம் நடந்த அன்று ஒரு முதியவர் ஒருவர் புல்லட்டு வரும்போது குறுக்கே வருகிறார். பார்த்து போங்க என்று இந்த மாணவன் சொல்லுகிறான். என் மேலே தான் தப்பு அப்படின்ற மாதிரி அவர் போயிடுறாரு. அப்போ இதை கவனிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க அந்த மூன்று பேர். மூன்று பேர் வந்து இதை கவனிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ கவனிக்கும்போது இவன் பின்னாடியே விரட்டிட்டு போய் அந்த பையனுடைய கைகளை வெட்டி கொலை செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள். அவர்கள் யாருன்னா ஆதி ஈஸ்வரன், வினோத், வல்லரசு என்கின்ற இந்த மூன்று பேர். விட்டால் என்னை கொலை செஞ்சுருப்பாங்க என்று அந்த மாணவன் வந்து சொல்லுகிறான். அந்த அளவுக்கு வீடு புகுந்து அந்த வீட்டை கண்ணாடி உடைத்து அந்த சின்டாக்ஸ் டேங்கு என்று பொருட்களை எல்லாம் அடித்து துவம்சம் செய்திருக்கிறார்கள் சாதி வெறியோடு. இதோடு வந்து இவர்கள் இங்கு வாழவே கூடாது என்கின்ற அளவிற்கு அந்த சாதி வெறியோடு அந்த இளைஞர்கள் மத்தியில் இப்படி ஒரு சாதி வெறி ஊறி போய் இருக்கிறது என்று சொன்னால் அந்த பகுதி எந்த அளவிற்கு மோசமான பகுதியாக இருக்கிறது என்பதை தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் அந்த பகுதியை சுற்றி வட்டாரத்தை பொறுத்தவரை இது வெளியே வந்திருக்கின்ற சம்பவம் ஒன்று இரண்டு சம்பவம் தான். ஆனால் தொடர்ச்சியாக அந்த பகுதியில் சாதி வெறியாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நாம் விசாரித்த வகையில் அங்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு கூட அந்த பகுதியில் திருவாப்பாடி என்கின்ற அந்த ஊரில் ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞன் அதே பகுதியைச் சேர்ந்த ஒரு இதே சேர்வை என்கின்ற அந்த சாதியை சார்ந்தவர்களுடைய அந்த ஒரு அதிமுகவினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவனுடைய மகன்களால் அடித்து கொல்லப்பட்டு பின்பு அந்த ஏரி கம்மாயில் அந்த கை கால்கள் மீன் வலையால் சுற்றப்பட்ட நிலையில் தூக்கி எறியப்பட்டு வந்து அது தற்கொலை என்று சொல்ல வைத்த கொடுமையெல்லாம் நடந்தது. நான்லாம் அந்த சம்பவ இடத்துக்கெல்லாம் போனேன். போய் அந்த அவர்கள் அந்த பகுதி மக்கள் சம்பவம் நடந்த அந்த எல்லா இடங்களையும் அந்த தடயங்கள்லாம் சேகரித்து வைத்திருக்கிறார்கள். அப்படியெல்லாம் வைத்திருந்து ஆதாரங்களை காவல்துறையிடம் கொடுத்தும் கூட இந்த பையன் தற்கொலை செய்து கொண்டான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய அந்த ஆதிக்கம் அங்கு நிறைந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அங்கு ஒரு பின்தங்கிய ஒரு நிலையில்தான் அங்கு இருக்கிறது. சாதிய கொடுமைகள், வன்கொடுமைகள் அதிகரித்திருக்கிறது. அங்கு இவர்களுடைய அந்த சேர்வை என்று சொல்லப்படக்கூடியவர்களுடைய நிலத்தில் கட்டாயமாக வேலை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த நிலையும் அங்கு இருக்கிறது. அப்படி ஒரு மனநிலையில் இருந்து கொண்டுதான் இந்த சாதிய வன்கொடுமைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இதெல்லாம் எக்ஸ்ட்ரீமாக போகும்போது தான் இது வெளியே வருது. அது உள்ளே ஊறி போய் இருக்கின்ற அந்த விஷயங்கள் வெளியே தெரிவதில்லை. அப்படித்தான் இந்த விஷயம் கூட திடீரென்று எதுவும் நடப்பதில்லை. அப்போ ஒரு பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்த இந்த பறையர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் நமக்கு இணையாக அல்லது பொருளாதார ரீதியாக முன்னேறவா என்கின்ற அந்த சாதி வெறிதான் இந்த பல அந்த கலவரங்களை, சாதிய கலவரங்களை நாம் எடுத்துக்கொண்டமையானால் பொருளாதார ரீதியாக முடக்க வேண்டும் என்கின்ற வகையில்தான் இவர்களுடைய அந்த பொருளாதாரத்தை சூறையாடுவது என்ற மாதிரி தான் இருக்கும். அப்படித்தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அவர்களுடைய பொருளாதாரத்தை சூறையாட வேண்டும், அடித்து நொறுக்க வேண்டும், ஒரு இதாக வலம் வருகின்ற ஒரு புல்லட்டில் வலம் வருகின்ற இவனை வந்து நம்ம விடக்கூடாது என்கின்ற வகையில் இவர்களுடைய சாதிய மனநிலை அந்த அளவுக்கு ஊறி போயிருக்கிறது. இந்த கொடியங்குளம் சம்பவம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த கொடியங்குளம் சம்பவம் கூட, அந்த கலவரம் கூட பொருட்களை கொள்ளையடிக்கிறதுக்கு தானே. அப்போது அங்கே வந்து வெளிநாட்டுக்கு போய் அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பெரிய அளவில் வந்து பொருளாதார ரீதியாக முன்னேறி இருக்கிறார்கள். அந்த வகையில் நாம் அந்த பொருளாதாரத்தை சீர்குலைத்தோம் என்று சொன்னால் அவர்கள் இன்னும் பின்தங்கி இருப்பார்கள், நமக்கு அடிமையாக இருப்பார்கள் என்கின்ற அந்த சாதிய மனநிலையில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு தான் அந்த மாதிரியான விஷயங்கள், பிரச்சனைகள். அப்போது இந்த சம்பவம், அந்த சிவகங்கை சம்பவம் கூட சாதி ரீதியாக பொருளாதார ரீதியாக ஒரு சமுதாயத்தை பின்தங்க வைக்க வேண்டும் என்கின்ற வகையில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாகத்தான் நான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு சாதி வெறியன் கூட பேசியிருப்பான். ஒரு சமீபத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்பு கூட அது பேசப்பட்டது. இப்போவும் காணொலி வாயிலாக அந்த சமூக வலைத்தளங்களில் வருகிறது. இந்த மாதிரி ஆட்களை அவன் சொல்லுகிறான். முத்தையா என்கின்ற ஒருத்தன், அவனை வந்து அவன் இன்னும் வெளியே தான் இருக்கிறான், ஒரு சாதி வெறியன். அப்போ அவன் வந்து என்ன சொல்கிறான், இவங்களை பொருளாதார ரீதியாக அடிக்கணும், அவங்க வீட்டை கொளுத்து, அவங்களுடைய சொத்துக்களை சூறையாடணும் என்பதாக வெளிப்படையாக சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த சாதி வெறியினுடைய உச்சம் இருக்கிறது. அது இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியில் அது அந்த சாதி வெறி கடத்தப்பட்டிருக்கிறது என்று எண்ணுகின்ற போது நமக்கு மன உளைச்சலாக இருக்கிறது. இளைஞர்களுக்கு இந்த சாதி வெறி ஊட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் எந்த அளவிற்கு மோசமாக போவார்கள் என்று தெரியவில்லை. அதேபோல அந்த பகுதியில் கஞ்சா வியாபாரம் செய்பவர்களும் அந்த குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். திருட்டுத்தனம் செய்பவர்களும் அவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் அந்த காவல்துறை உதவி இல்லாமல் யாரும் இப்பொழுது எதுவும் செய்துவிட முடியாது. காவல் நிலையங்களில் அந்த குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு மனநிலை இருக்கிறது. ஏற்கனவே இந்த காவல்துறை சார்ந்து தென் தமிழகத்தில் இந்த பகுதியை சாராதவர்கள் அல்லது அந்த குறிப்பிட்ட சாதியை சாராதவர்கள் அந்த காவல் நிலையத்தில் பொறுப்பாளர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த அரசாணையை இந்த அரசு அமல்படுத்துவதற்கு முன்வர வேண்டும். அப்படி இருந்தால் தான் வந்து இது என்னென்னா, இவங்க சொந்தக்காரன் ஃபுல்லாக அங்கே இருப்பான். இந்த கஞ்சா விற்கிறவன், திருட்டு தொழில் செய்கிறவன், ஆடு மாடுகளை திருடி பிழைப்பவர்களுடைய அந்த சொந்தக்காரன் ஃபுல்லாக அங்கே இருப்பான். அவனை காப்பாற்றுறதுக்கு தான் அவனுக்கு அந்த காவல் நிலையத்தில் வந்து அவன் இருக்கிறான். இப்படி பல வழக்குகள் வந்து இருக்குது. அந்த சாதி வெறியர்களை காப்பாற்றுவதற்கென்றே காவல்துறை உடையில் வந்து அவர்களுடைய சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள். இதை நான் பகிரங்கமாகவே என்னால் சொல்ல முடியும், நிரூபிக்க முடியும். பல வழக்குகளில் வந்து நான் இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து நான் போகும்போது அந்த சாதி வெறியர்களை காப்பாற்றுவதற்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள்.
நடந்த சம்பவங்களை உண்மையா பொய்யா என்று கூட ஆராயாமல், அதை விசாரிக்காமல் இந்த வழக்குகளெல்லாம் எடுக்கக்கூடாது என்கின்ற வகையில் இது போன்ற காவல் நிலையங்களில், பல காவல் நிலையங்களில் இது போன்று நடக்கிறது. அப்போது காவல்துறை வந்து இன்னும் சீர்திருத்தம் செய்ய வேண்டிய தேவை இந்த தென் தமிழகத்தில் இருக்கிறது. இது போன்ற சாதி வரி வன்கொடுமைகள் நிகழாத வண்ணம் பார்க்க வேண்டும். நிகழ்ந்து விட்டால் அறிக்கை விடுவது, தமிழக அரசு வந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொல்வது என்பதெல்லாம் நிகழ்ந்த பின்னாடி, நிகழாத வண்ணம் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற அந்த நிலைகளை இந்த காவல்துறை எடுக்க வேண்டும். எவ்வளவு சாதி வரி இருந்தால் அந்த வீடெல்லாம் அடித்து வரைக்கி இந்த பையனை வெட்டுறாங்க, கையை வெட்டி இந்த நரம்புகள்லாம் 3 நரம்புகள் துண்டாகிவிட்டது என்று சொல்கிறார்கள். வந்து படுகாயமாக இருக்கிறார். தப்பித்து ஓடி வருகிறார். ஓடி வந்தாலும் பின்னாடியே துரத்திட்டு வந்து என்ன பண்ணுறான்னா வீட்டை அடிச்சுட்டு இருக்கிறான். இப்போ எந்த அளவிற்கு அவனுடைய சாதி வெறி ஊறி சீர்குலைக்க வேண்டும். நமக்கு முன்னாடி ஒரு பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவன் வீடு கட்டி நல்லா வாழ்ந்துறவா, எவ்வளவு பெரிய ஒரு மனநிலை, அந்த சாதிய மனநிலை ஊறி போயிருந்தால் நீ உழைத்து இது போன்ற செய்யி, உன்னை யார் வேண்டான்னா இன்றைக்குத்தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறத. கஞ்சா விற்க வேண்டியது, அந்த ஆடு மாடுகளை திருட வேண்டியது. நான் விசாரித்தேன் அந்த பகுதியில். கஞ்சா விற்க வேண்டியது, கஞ்சா அருந்த வேண்டியது, சாதி வெறியை மண்டையில் ஏற்றிக்கொள்ள வேண்டியது. ஆடு மாடுகள் அந்த பகுதியில் மக்கள் ஆடு மாடுகள் கூட வந்து மேய்த்து பிழைக்க முடியாத அளவிற்கு இவர்களுடைய அந்த கொட்டம் இருக்கிறது. இந்த சாதி கொட்டம், சாதிய அந்த சாதி பெருமை, ஆண்ட பரம்பரை, இந்த சாதிய பெருமைகளை உள்ளே வச்சுக்கிட்டு திருட்டு தொழில் செய்து பிழைத்து இப்படி வந்து ஒருவன் முன்னேறிவிட்டால் அது வந்து அவன் பறைய முன்னேறிட்டான் என்று சொல்லி அவர்களை கை கால்களை வெட்டுவது. யார் உங்களுக்கு இந்த மாதிரியான சிந்தனைகளை ஊட்டுவது? யார் உங்களுக்கு இது போன்ற கையை வெட்ட சொல்லி யார் உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுப்பது? அப்போது இந்த மனநிலைகளை முதலில் போக்க வேண்டும். இந்த மனநிலையை போக்குவதற்கு அரசு முன்வந்தால் மட்டும்தான் இதை வந்து இது பண்ண முடியும். இல்லை என்றால் பதிலுக்கு பதில் என்று போய் இது வந்து மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை தான் போய் முடியும். அப்போது இந்த நிலைகளை வந்து அரசு உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இந்த தென் மண்டலங்களை, தென் மாவட்டங்களை, தென் தமிழகத்தை ஒரு வன்கொடுமை மண்டலங்களாக அறிவிக்க வேண்டும். அறிவித்து இந்த சாதிய பிரச்சனைகள் நடக்காதவாறு ஒரு தீர்மானங்களை போட்டு அதற்கு தகுந்தாற்போல் இங்கே செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது. பல சீர்திருத்தங்கள் இந்த தென் தமிழகத்திற்கு தேவை. சாதிய வன்கொடுமைகள் நடந்துக்கிட்டே இருந்துன்னா எப்படி வந்து மக்கள் நிம்மதியாக இருக்க முடியும்? ஒவ்வொரு நாளும் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வருவதே மிகப்பெரிய ஒரு அச்சமாக இருக்கிறது, பயமாக இருக்கிறது. மக்களுடைய வாழ்வியல் முறையே வந்து இன்றைக்கி சீர்குலைந்து போன ஒரு வண்ணம் இருக்கிறது. குழந்தைகளை, பள்ளி மாணவர்களை, கல்லூரி மாணவர்களை எப்படி வந்து கல்லூரிக்கு அனுப்புவது என்கின்ற அளவிற்கு இந்த போன்ற சிக்கல்கள்லாம் மோசமான ஒரு நிலைக்கு போய்கிட்டு இருக்குது. இதை வந்து அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். அச்சத்தை போக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கு இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த பட்டியல் சார்ந்து வரக்கூடிய அந்த ஃபண்டுகள், இந்த தாட்கோ பொருளாதார ரீதியாக முன்னேற்றுவதற்கான அந்த பல விஷயங்கள் வந்து இன்றைக்கு செயல்படாமலே இருக்கிறது. தாட்கோவுக்கு போனால் வந்து அவர்கள் வந்து கடன் கொடுக்கறதில்ல, பரிந்துரை செய்வதில்லை என்கின்ற வாரியாக பல்வேறு விஷயங்கள் வந்து இருக்கிறது. பெயரளவில் தான் சலுகைகள் என்றெல்லாம் இருக்கே தவிர இந்த பொருளாதார ரீதியாக இவர்களை முன்னேற்றுவதற்கான வழிவகைகள் சரியான முறையில் செயல்படவில்லை. இது வந்து பகிரங்கமாக நம்ம குற்றம் சாட்டலாம். அப்போ இது போன்ற நிலைகளில் அரசு வந்து பொருளாதார சமத்தன்மை அடைந்தால் மட்டும்தான் இது போன்ற சாதி வெறியர்கள் வந்து கொட்டம் வந்து அடங்கும். சாதி வெறி அந்த சாதிய சமத்துவம் ஏற்படும். அப்போ சாதிய சமத்துவம் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் பொருளாதார ரீதியாக இந்த பட்டியலின மக்களை முன்னேற்றுவதற்கான அந்த விஷயங்களை, அந்த திட்டங்களை அரசு தீவிரமாக அமல்படுத்துவதற்கு முன்வர வேண்டும். இந்த சாதி வரியை வன்கொடுமைகளை அரசு உன்னிப்பாக கவனித்து முளையிலே கிள்ளி எறிவதற்கு முன்வர வேண்டும். இது போன்ற நிலைகள் தொடராத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம், அனைவருடைய விருப்பமாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் வந்து இப்பொழுது வெளியே வந்து கொண்டிருக்கிறது. வெளிவராமல் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் கணக்கிட்டு இந்த தென் தமிழகத்தை சாதியத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு பகுதியாக, வன்கொடுமை மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு நேரலையில் பங்கேற்ற அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். மற்றொரு நேரலையில் சந்திப்போம்.